நித்யானந்தாவை பொறுத்தவரை நான் இங்கே கைலாசத்தை உருவாக்குறேன், நேராக கடவுள்கிட்ட போகலாம், கடவுளை காமிக்கிறேன், நான் தான் கைலாசம், நான் தான் கடவுள். கோஸ்டரிகா இவர் வாங்கிற தீவுக்கு போட்டில் ஒரு அரை மணி நேரம் 20 மணி நேரத்தில் போயிடலாம். இப்போ காரில் கிளம்பி போகிற மாதிரி போட்டில் கிளம்பி போகலாம்.
ம். போட்டில்
அங்கே எந்த தொந்தரவும் இல்லை. ப்ரைவேட்டாக நீங்கள் அரசாங்கமே பாதுகாப்பு கொடுக்கும். அந்த தீவுகளை எந்த கொள்ளைக்காரன் திருட்டு பிரட்டெல்லாம் கிடையாது. அப்போது இதுதான் அவர் சொல்லுகிற கைலாசம்.
எல்லா மக்களும் இங்கே வரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் எதுக்கு? வீண் விளம்பரம் தானா?
ஆனால் அந்த நாட்டு சட்டத்தை மீறினா அது குற்றம். அப்போ ரெண்டாவது, இவருக்கு இருக்கிற செல்வத்தை வைத்து அந்த நாட்டு அதிகாரிகளை மிக ஈஸியாக வளைச்சு கொண்டு வந்துடலாம். கோஸ்டரிகா தீவை வாங்கி கொண்டு நீங்கள் அந்த கோஸ்டரிகாவை பொறுத்தவரை நீங்கள் ஒரு ட்ரக்ஸு எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், எந்த அரசாங்கமும் கண்டுக்காது.
இப்போ நம்ம நாட்டு உளவுத்துறை எங்கள் நித்யானந்த ஆசிரமத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கா? இப்போ இருக்கிற இந்திய அரசு அது நம்மளுக்கு சாதகம் தான் நினச்சி விட்டுரும்.
அதுதான்.
ஆனால் இப்போ அந்த ஆசிரமத்துக்கு போனவங்க யாராச்சும் திரும்பி வரணும்னு நினச்சா சுதந்திரமாக விடப்படுறாங்களா, இல்லைன்னா அடைச்சி வைக்கப்படுறாங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் செஞ்சால் நித்யானந்தா அடுத்த அரை மணி நேரத்தில் சிறைக்கு போயிடுவார். அடுத்த அந்த நாட்டு சட்ட நீங்கள் யாராலையும் விலைக்கே வாங்க முடியாது.
அரை மணி நேரத்தில் சிறை.
அங்கே சட்ட ஒழுங்கே கிடையாது, மிலிட்ரி தான் அங்கே.
ம்.
அதனால் நித்யானந்தா நல்ல நாட்டை தான் தேர்ந்தெடுத்து அங்கே போய் செட்டில் இருக்கார். அவருக்கு பல ஆலோசகர் இருப்பான்ல, யாருமே தவறான ஆலோசனை சொல்ல மாட்டான். நித்யானந்தா நிறைய பணம் இருக்குன்னு தெரியும். நீங்கள் 24 மணி நேரமும் துப்பாக்கி தான், கடலில் போகிற கப்பலையே கடத்திட்டு போயிடறான். நித்யானந்தா எது பாதுகாப்பான நாடு, எது மனித உரிமை பாதுகாப்பு, நித்யானந்தா கோடிகளை குவிச்சிட்டார், டாலர்களை குவிச்சிட்டார்.
பல்லாயிரம் கோடிக்கு அதிபதி நித்யானந்தா.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்திய அரசால் ஏன் அவர் விரட்டி அடிக்கப்படுறாரு? இங்கே ஏன் அவருக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகுது?
என்ன காரணம்னா,
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப நாள் சர்ச்சையாக போயிட்டுருக்கிறது நித்யானந்தத்தோட அந்த கைலாசா. குரு பௌர்ணமி அன்னைக்கு கைலாசா எங்கே இருக்குன்னு சொல்லுவேன்னு சொல்லியிருந்தார். சொன்ன மாதிரியே சொன்னார். அதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதாவது ஒரு தேடப்படும் குற்றவாளி, நிறைய மாநிலங்கள் அவரை தேடுது. இந்தியாவிலேருந்து நேபாள் வழியாக அவர் தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போனாருன்னு சொன்னாங்க. அப்புறம் அவர் எந்த தீவுலேயும் இல்லை, ஒரு கப்பலில் தான் சுற்றிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. உண்மையிலேயே அவர் எங்கே தான் இருக்கார்? ஏன் அவரு ரெகுலராக வீடியோ போட்டு தான் இருக்கார்? ஏன் இந்திய அரசு இன்னும் அவரை பிடிக்காமல் இருக்குது? உண்மையிலேயே பிடிக்க முடியலையா?
இல்லை, இந்திய அரசுக்கு பிடிக்க முடியாமல் ஒன்றும் இல்லை. அதாவது பொருளாதார குற்றவாளி 10,000 கோடியோடு தப்பி போன விஜய் மல்லையாவையே இன்னும் பிடிக்க முடியல.
ம்.
நீரவ் மோடி, லலித் மோடி பல ஆயிரம் கோடிகளோடு தப்பி போய் எல்லாம் லண்டனில் தான் பாதுகாப்பாக இருக்கிறார்.
ம்.
இவர்களையே வந்து இன்டர்போல் மூலம் தேடி கண்டுபிடிக்கிற முயற்சியில் இந்திய அரசு சுணக்கமாக தான் இருக்குது.
ம்.
ஆனால் நித்யானந்தாவை பொறுத்தவரை ஒரு பெரிய பொருளாதார குற்றவாளி இல்லை.
ம்.
அவர் மீது சில கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம்.
இந்த கிரிமினல் வழக்கு, போக்சோ வழக்குகளுக்கு சர்வதேச போலீஸை நாட வேண்டிய தேவையில்லை.
தேவையில்லை. ஓகே.
ரெண்டாவது, இவரை பொறுத்தவரை இவருக்கு நிறைய டாலர்களில் பணம் இருக்குது.
ம்.
வெளிநாடுகளில் இவருக்கு நிறைய சிஷ்யர்கள்.
ம்.
நீங்கள் அவருக்கு தேவையான சிலைகளை யாழ்ப்பாணத்துலேருந்து தான் செஞ்சு கப்பலில் போயிருக்கு.
ஓகே. யாழ்ப்பாணத்துலேருந்து.
யாழ்ப்பாணத்துலேருந்து தான்.
ம்.
இது பழைய செய்தி, எனக்கு முதலே சொன்னாங்க. யாழ்ப்பாணத்தில் சிலை செய்யப்பட்டு அது அங்கே எடுத்துக்கொண்டு போகிறது, அதாவது கண்டெய்னரில் வச்சு.
ஓகே. அவர் அணிந்திருக்கும் கிரீடம், நகைகள் எல்லாம் அங்கேருந்து தான் செஞ்சு கொண்டு போகிறாங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
நீங்கள் சுவிட்சர்லாந்து வங்கியில் பணம் இருந்தால் உலகத்தில் எந்த நாடுகளில் வேணால் பணமாக எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
ஒன்று. ரெண்டாவது, இப்போது நம்ம நாட்டில் ஒரு நீலகிரி கொடைக்கானலில் ஒரு 100 ஏக்கர் 50 ஏக்கர் எஸ்டேட் வாங்கலாம்.
ம்.
அதே போல் நீங்கள் டென்மார்க்கு, கோஸ்டரிகா, தென் அமெரிக்க கடல் சார்ந்த நாடுகளில் தீவுகள் தான் விலைக்கு விற்கப்படும்.
ம்.
50 ஏக்கரா 100 ஏக்கரா தீவு. அதுக்கு வந்து போட்டில் தான் போக முடியும்.
ஓகே.
அந்த நாட்டு சட்டம் அதை கட்டுப்படுத்தும்.
ம்.
அந்த நாட்டு சட்டம்.
சட்டங்கள்.
இன்றைக்கி கோஸ்டரிகா என்பது 5 லட்சம் பேர் வாழ்கிற ஒரு தீவு, ஒரு தீவு நாடு.
ம்.
இப்போ இந்துமா கடலில் மொரிசியஸு, மாலத்தீவெல்லாம் பல குட்டி குட்டி தீவுகள், 1 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், இப்படி பல ஆயிரக்கணக்கான தீவுகள் இருக்குது.
ஓகே. ம்.
இதெல்லாம் நிலப்பகுதியாக இருந்தது தான்.
ம்.
நீங்கள் ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் ஐரோப்பா நாடு முழுக்க பனிபடர்ந்த பிரதேசம்.
ஆமாம்.
ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு. நீங்கள் நம்ம இந்துமா கடல் இருக்கக்கூடிய பகுதி கடல் பகுதி.
ம்.
நீங்கள் ஆஸ்திரேலியா வரைக்கும் நடந்து போகலாம், ஆடு மாடுகளை ஓட்டிகிட்டு வாழ்ந்துட்டு இருந்தான்.
ஓகே. ம்.
அப்போது அது ஐரோப்பா உருக ஆரம்பித்த பிறகு இது பூராமே கடலாக போச்சு.
கடலப்போ.
அப்போது நீங்கள் இந்துமா கடலினுடைய இப்போது ஓரமான பகுதிகள் பூராமே ஆழமே இல்லை.
ம்.
இப்போ அதே போல் தான் இங்கே தென் அமெரிக்க நாடுகளில் பல நாடுகள் திட்டு திட்டாக இருக்கும்.
ம்.
அதில் அவன் 50 ஏக்கர். இப்போ நீங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து நீங்கள் இலங்கைக்கு போனீங்கன்னா நிறைய குருசடை தீவு, முயல் தீவு, அணில் தீவு.
ஆமாம்.
நான் இதுக்கு போயிருக்கேன், கச்சைத்தீவுக்கு போயிருக்கேன்.
ம்.
போகிற வழியில் நிறைய தீவுகள் இருக்குது.
ஓகே.
அதே போல் தான் ஒரு தீவை வாங்கி அங்கே இருக்கார். அங்கே தேவையான உணவு பொருள் எல்லாமே கேபிட்டலுக்கு வந்துடும். தலைநகருக்கு வந்து தலைநகரத்திலிருந்து அவர் இருக்கிற தீவுக்கு வந்துடும். அந்த நாட்டு சட்டப்படி கோஸ்டரிகா நாடு சட்டம்தான் அந்த தீவுகளை கட்டுப்படுத்தும்.
ஓகே. ம். கட்டுப்படுத்தும். ஆனால் இவர் எந்த தனி நாடு அப்படின்ற மாதிரி கிளைம் பண்ணுறாரு.
ஆ இல்லை, எதை வேணால் அவர் சொல்லலாம், அந்த நாடை கண்டுக்காது.
ஓகே.
ஆனால் அந்த நாட்டு சட்டத்தை மீறினா அது குற்றம்.
ம். குற்றம்.
அப்புறம் ரெண்டாவது, இவருக்கு இருக்கிற செல்வத்தை வைத்து அந்த நாட்டு அதிகாரிகளை மிக ஈஸியாக வளைச்சு கொண்டு வந்துடலாம்.
ஓகே.
நீங்கள் சர்வதேச கடத்தல்காரெல்லாம் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா,
ம்.
சில நாட்டு விமான நிலையங்கள் பூராமே ஒரு நாளைக்கு ஒரு விமானம் தான் வரும்.
ம்.
அப்படி நிறைய நாடுகள் இருக்குது. எங்கே நீங்கள் சவுத் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல ஆப்பிரிக்க நாடுகள்.
ம். ஓகே.
அப்போது அந்த விமான நிலையங்களில் சில ஆயிரம் டாலர்களை தூக்கி வீசினா போதும், எந்த பொருளை வேணால் கொண்டு போயிடலாம்.
ம். ஏன்னா அந்த நாடெல்லாம் பெருசாக வருவாய் இல்லாத நாடு.
வருவாய் இல்லாமல் இருக்குது. அப்போது நீங்கள் பல நாட்டு அதிபர்களை பாக்கெட்டில் விழுந்துடுறானே. நீங்கள் இப்போ நம்ம லைக்கா சுபாஸ்கரன், நீங்கள் முதல்ல ஞானம் கம்யூனிகேஷன் ஃப்ரான்ஸில் ஆரம்பிக்கிறார்.
ம். ம்.
ஆரம்பித்து அல்ஜீரியா போய் அந்த நாட்டு தொலைத்தொடர்பு அமைச்சரை பினாமிய பார்ட்னர் சேர்த்து அங்கேயே ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறார் சுபாஸ்கரன்.
ம். ஓகே.
ஆரம்பித்து அந்த நாட்டு அரசுக்கு 4000 கோடி ரூபா வரி பாக்கி அங்கே தப்பிச்சு ஓடியாந்தார்.
ம்.
இப்படி அதெல்லாம் நடக்கும். ஏன்னா சின்ன சின்ன நாடுகளில் பெரிய வருமானம் இல்லை.
ம்.
நீங்கள் ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட நாடு 195 நாடுகள்.
ஆமாம்.
இதில் ஒரு 50 நாடுகள் தான் வளமான வலிமையான இராணுவம், விமானம், கப்பல் படை வச்சிருக்கிற நாடு. ஒரு 50 நாடுகள் தான் வரும்.
ம்.
மீறி 145 நாடுகள். மொரிஷியஸ் எல்லாம் ரொம்ப குட்டி நாடு.
ம்.
நீங்கள் மாலத்தீவை புலிகளில் ஒரு இயக்கம், பிளாட்டுன்னு ஒரு இயக்கம். இந்த இயக்கம் நீங்கள் ஒரு 10 போட்டில் ஒரு 200 போய் இறங்கி அந்த நாட்டை கட்டுக்குள் கொண்டு வந்துட்டான்.
ஓகே.
மாலத்தீவு ஆப்ரேஷன்.
ம்.
அங்கே வந்து 2000 பேர் தான் இருக்காங்க. NSS, national security service. அவன் துப்பாக்கியை பார்த்ததே இல்லை.
பார்த்ததே இல்லை. இவங்க 200 பேரை போய்
இவர்கள் 200 போய் மாலத்தீவை கட்டுப்பாடுகள் கொண்டு வந்துட்டான்.
கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டாங்க. ஓகே.
ஏன்னா இவன் பூராமே ஆயுததாரி.
ம்.
AK-47 எங்கே புறப்பட்டான்? இதில் புறப்பட்டான். புத்தளம்னு இலங்கையினுடைய கடைசி தெற்கு பகுதி, இந்துமா கடலில்.
ம்.
அங்கேருந்து புறப்பட்டு நேராக போய் எங்கே இறங்கிட்டான்? மாலத்தீவில் இறங்கிட்டான்.
மாலத்தீவு.
இறங்கின பிறகு அவன் பூரா குச்சி வச்சிருக்கிற போலீஸ், அவன் பூரா தப்பிச்சு ஓடி போயிட்டான்.
ம்.
அந்த நாடு முழு கட்டுப்பாடு வந்துருச்சு.
ஓகே.
புலிகளில் ஒரு பிரிவு, உமா மகேஸ்வரன் தலைமையிலான பிரிவு, மாலத்தீவை அவன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டான்.
ம். ம்.
இப்படி தான் பல நாடுகள் இருக்குது. அதில் ஒரு நாட்டில் தான் யார் இருக்கா? கோஸ்டரிகா. அது வாங்கி கொடுத்த ஒரு ஈழத்தமிழர் தான். ஈழத்தமிழர்
நித்யானந்தம்க்கு வாங்கி கொடுத்தது ஒரு ஈழத்தமிழர்.
ஈழத்தமிழர் தான். ஈழத்தமிழர் உலகத்தில் இல்லாத நாடுகளே கிடையாது.
ம்.
அவர்கள் வந்து நீங்கள் இலங்கையிலிருந்து கப்பலில் கனடாவுக்கு போய் இறங்குற ஆட்கள்லாம் இருக்கான் கப்பல்லையே.
ம். கப்பல்லையே.
நீங்கள் சர்வதேச நாடுகள் சட்டப்படி பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
அதில் ஒரு தீவை, கோஸ்டரிகா தீவை வாங்கி கொண்டு நீங்கள் அந்த அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள்லாம் ஈஸியாக கட்டுக்குள் கொண்டு வர முடியும்.
ம்.
நீங்கள் கப்பல் இருந்துன்னா நீங்கள் இப்போ அந்த தலைநகர்லேருந்து போட்டில் தான் இவர் சொல்லுகிற அந்த கோஸ்டரிக்கா இவர் வாங்கிற தீவுக்கு போட்டில் ஒரு அரை மணி நேரம் 20 மணி நேரத்தில் போயிடலாம். இப்போ காரில் கிளம்பி போகிற மாதிரி போட்டில் கிளம்பி போகலாம்.
ம். போட்டில் கிளம்பி போயிடலாம்.
அங்கே எந்த தொந்தரவும் இல்லை.
ம்.
ப்ரைவேட்டாக நீங்கள் அரசாங்கமே பாதுகாப்பு கொடுக்கும்.
ம்.
அந்த தீவுகளை எந்த கொள்ளைக்காரன் திருட்டு பிறட்டெல்லாம் கிடையாது.
கிடையாது.
அப்போது இதுதான் அவர் சொல்லுகிற கைலாசம்.
ஆனால் எல்லா மக்களும் இங்கே வரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் எதுக்கு? வீண் விளம்பரம் தானா?
விளம்பரம் தான், விளம்பரம் தான்.
ஆனால் இங்கே போகிறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்குன்னு சொல்கிறாங்க.
இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தானே.
ம்.
கோஸ்டரிக்காவில் ஒரு ஏர்போர்ட் இருக்கும், ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்கும். அங்கே இறங்குனா ஈஸியாக போட்டில் கூட்டிகிட்டு போயிடலாம்.
ம்.
இது அவர்களுக்கு அந்தமானுக்கு போயிட்டு வர்றது இல்லையா?
ஆமாம்.
போர்ட் பிளேயர் போய் இறங்குனீங்கன்னா அங்கே இருக்க சுற்றி எல்லா தீவையும் பார்க்கலாம்.
ம்.
இதே போல் தான் அந்தமானை ஒட்டி இந்துமா கடலில் பல தீவுகள் இருக்குது, சின்ன சின்ன தீவுகள்.
சின்ன சின்ன தீவுகள்.
அதில் ஒரு தீவை விலைக்கு வாங்கிட்டாருன்னா நீங்கள் இந்திய சட்டப்படி தான் அது கட்டுப்படுத்து. இதே என் கைலாசம் வந்து பாருங்கள்.
ம்.
கிரிமினல் நடவடிக்கை தவிர ஆன்மீக நடவடிக்கை எதை பண்ணாலும் அந்த நாடு அரசாங்கம் கண்டுக்காது.
கண்டுக்காது.
ஏதாவது மனித உயிருக்கு அச்சுறுத்தல், இல்லை அந்த நாட்டுக்கு அச்சுறுத்தல், அந்த தேசியத்துக்கு அச்சுறுத்தல் இருந்தால் தான் அந்த நாடு சட்டம் பாயுமே தவிர நான் தான் கைலாசம், நான் தான் கடவுள், இப்படி எதை வேணால் சொல்லிக்கலாம்.
ம். ம்.
அவன் அதை பற்றிலாம் கண்டுக்கவே மாட்டாங்க.
அவங்களுக்கு அது பெரிய பிரச்சனையே இல்லை.
பெரிய பிரச்சனையே இல்லை. நான் இப்போ கடவுளினுடைய அவதாரம் சொல்லிட்டு போ, நான் உங்களுக்கு ஆசை கொடுத்தா எல்லாம் நடக்கும் சொல்லிட்டு போ, நான் தான் கடவுளினுடைய மறு அவதாரமாக பிறந்திருக்கேன்.
ம். ம்.
மோடி சொன்னதை போல் உயிரியல் சார்பாக நான் பிறக்கலை, ஆண்டவர் நேரடியாக அனுப்பிச்சிட்டாரு. எதை வேணால் சொல்லிட்டு போ. அந்த நாட்டுக்கு வரி கட்டினா சரி, அந்த நாட்டுக்கு வரி கட்டிட்டா சரி, டேக்ஸ் கட்டிட்டா சரி.
ம். வரி கட்டணும். ம்.
இப்படி தான், இப்படி ஒரு கோஸ்டரிகா அந்த நீங்கள் நெட்டில் அடிச்சிங்கன்னா வரும்.
ஓகே. எனக்கு
அங்கே தான் நித்யானந்தா ஆசிரமத்தை வச்சு நீங்கள், ஏன்னா அவருக்கு அதை உலகத்தில் இருக்கிற நாடுகளை விட அங்கே சுதந்திரம்.
ம்.
ஏன்னா அந்த நாட்டை ஈஸியாக கட்டுப்படலாம். நீங்கள் அந்த நாடு ஐநாவில் தன்னுடைய தூதர்களை அனுப்புது.
கட்டுப்படு. ம்.
அப்போ அவர் இவர் என்ன பண்ணுறாரு, நான் ஆன்மீகம் சார்பாக நானும் ஒரு பிரதிநிதியை நான் அனுப்புங்கன்னா அந்த அந்த கோஸ்டரிகாவுக்கு ஒரு 4 இருக்கை இருக்கும், 4 இருக்கை இருக்கும்.
ம்.
அதில் ஒரு இருக்கையை இவர் ரஞ்சிதா கொடுத்தார் எங்கள் ஐநாவில்.
இருக்கும்.
அந்த பழைய படத்தை பார்த்தோம்ல, அந்த அந்த நாடு என்ன சொல்லுதுன்னா, நான் ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நான் நடத்தணும், எனக்கு ஒரு சீட்டை கொடுங்கன்னா அந்த நாட்டுக்கான 4 ஆசனங்கள் அங்கே இருக்கும், 4 உறுப்பினர்களுக்கான
ஐநாவில். ஆமாம். ம். இருக்கை இருக்கும்.
இருக்கை இருக்கும். அதில் இவர் ஆன்மீகத்தை பரப்ப போகிறோன்னா ரைட் பரப்பிட்டு போ.
ம்.
கேட்குறவன் பூராம உலக நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் விருப்பம்னா கேட்பான், இல்லைன்னா கழட்டி கீழே வச்சுருவான், கழட்டி கீழே வச்சுருவான்.
ம். கீழே வச்சுருவாங்க.
இப்படி தான் நீங்கள் உலகம் பூராமே மனித உரிமை என்பது, நீங்கள் ஆன்மீகம் என்பது ரெண்டுமே எல்லையற்றது.
ம்.
அதனால் நித்யானந்தாவை பொறுத்தவரை நான் இங்கே கைலாசத்தை உருவாக்குறேன், நேராக கடவுள்கிட்ட போகலாம், கடவுளை காமிக்கிறேன், இப்படி எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். அந்த நாடு இதெல்லாம் கண்டுக்காது. ஏன் அமெரிக்காவில் போய் ரஜினிஸ் போய் இருந்தார் அங்கே.
ம்.
ரஜினிஸ். நீங்கள் அவர் ஓரிகான் மாநிலத்தில் போய் அவர் ஒரு நாட்டையே வாங்கிட்டு ஏன் ரஜினிஸ் அந்த காலத்தில் விமான சர்வீஸ் வச்சுருந்தார்.
ரஜினி. ம். ஆமாம்.
அங்கே ஏன் அவர் அங்கே கொல்லப்பட்டார்னா அங்கெல்லாம் ட்ரக்ஸு பாவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை மட்டும் அமெரிக்காக்காரன் விட மாட்டான்.
ஓகே. ம்.
ஏன்னா அனைவருமே ட்ரக்ஸை ஏதோ அதாவது தீர்த்தமோ இல்லை உணவுலையோ கலந்து கொடுப்பதை அமெரிக்க உளவுத்துறை கண்டுபிடிச்சிட்டான்னா 24 மணி நேரத்தை தூக்கி விட்டுருவோம், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும்.
ம்.
அதுதான் நடந்தது ரஜினிஸுக்கு.
அதாவது அங்கே இருக்கிற மக்கள் அங்கேருந்து போகாமல் இருக்கிறதுக்காக அவரே பிளான் பண்ணி ட்ரக்ஸ் கொடுத்துருக்காரு ரஜினிஸ். ஓகே.
அப்போது ரஜினிஸு அப்போ நிறைய டிவோட்டிஸ் வந்துட்டாங்க.
ம்.
அமெரிக்க மக்களை அமெரிக்க அரசாங்கம் பாதுகாப்பான். அப்போது நீங்கள் உளவுத்துறையே டிவோட்டிஸாக போயிடுவான்.
ம்.
இன்டெலிஜென்ஸு, அமெரிக்க இன்டெலிஜென்ஸு காற்று புக முடியாத இடத்துல பூரா இருப்பான்.
ஓகே. உளவுத்துறை போயிடும்.
அமெரிக்க உளவுத்துறை ஏமாற்றவே முடியாது.
ம்.
அமெரிக்கா சென்னையில் இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு, முதலமைச்சர் என்ன பண்ணிகிட்டு இருக்காருங்கிறத நீங்கள் அமெரிக்கன் எம்பசியில் டெய்லி மெயில் போயிட்டுருக்கும், பென்டகனுக்கு போயிட்டுருக்கும்.
ம். ஓகே.
டெல்லியிலேருந்து மோடி எப்படி போயிட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்காரு, மோடியுடைய மூவ் எப்படி, அவருடைய பார்லிமெண்ட் என்ன நடந்தது, இதெல்லாம் எங்கே போயிட்டுருக்கோம்? அமெரிக்கா போயிட்டுருக்கும்.
பென்டகன். ம்.
இப்படி இதை மறித்து ஒட்டு கேட்டவர் தான் ஜூலியன் அசாஞ்சே. அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க.
ம்.
போட்டு இப்போ மன்னிப்பு கின்னிப்பு கேட்டு மற்ற கருப்பனாக இருந்தால் அவன் மரணம் தான், வெள்ளைக்காரனாக இருந்ததுனால தண்டனை கிண்டனை கொடுத்து நீங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பிட்டானுங்க. அப்போது கோஸ்டரிகாவை பொறுத்தவரை நீங்கள் ஒரு ட்ரக்ஸு, அதை ட்ரக்ஸை தவிர எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், எந்த அரசாங்கமும் கண்டுக்காது.
இப்போ நம்ம நாட்டு உளவுத்துறை எங்கள் நித்யானந்த ஆசிரமத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ஒரு டிவோட்டிஸாக போயிருக்கலாமல்ல, போய் பார்த்தா சரி இவர்னால நமக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை, இவர்னால ஏதோ பொய்ய கிய்ய சொல்லிட்டு இருக்கார், இருந்துட்டு போகிறாரு.
ம். ம். தொந்தரவு எதுவும் இல்லை.
ஆன்மீக அதை இந்து மதத்தை வளர்த்துறாரு, அதுதான் பார்ப்பாங்க.
ம்.
நிறைய பேர் இந்து மதத்தை தழுவுறாங்க. ரைட், ஓகே, விட்டுருங்க, அவ்வளோதான்.
ஓகே. அது இந்திய அரசு, இப்போ இருக்கிற இந்திய அரசு அது நம்மளுக்கு சாதகம் தான் நினச்சி விட்டுரும்.
அதுதான்.
ஓகே. ஆனால் இப்போ அந்த ஆசிரமத்துக்கு போனவங்க யாராச்சும் திரும்பி வரணும்னு நினச்சா சுதந்திரமாக விடப்படுறாங்களா, இல்லைன்னா அடைச்சி வைக்கப்படுறாங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் செஞ்சால் நித்யானந்தா அடுத்த அரை மணி நேரத்தில் சிறைக்கு போயிடுவார்.
ம்.
அடுத்த அந்த நாட்டு சட்ட நீங்கள் யாராலையும் விலைக்கே வாங்க முடியாது.
அரை மணி நேரத்தில் சிறை. ஓகே.
நீங்கள் அதாவது நீங்கள் அந்த அந்த நாட்டு சட்டங்கள் நீங்கள் கடுமையானது, யாருமே தப்பிக்க முடியாது.
ம்.
நீங்கள் பாஸ்போர்ட் படி போகிறான், ஒரு மாதம் விசா கொடுக்குறான், 2 மாதம் விசா கொடுக்குறான், முடிஞ்சோடனே விருப்பப்பட்டு போகணும். இவர் நீங்கள் நம்ம ஊரில் அடைத்து வைப்பது ரவுடிஸு குண்டாஸ் வாய்ப்பே இல்லை.
ம்.
நீங்கள் 24 மணி நேரத்தில் விசாரிக்கப்படும், தண்டனை கொடுக்கப்படும், தூக்கில் தொங்க விடப்படும்.
ஓகே.
எங்கே நீங்கள்?
கோஸ்டாரிக்கால யாரையும் அவர் வந்து அடைச்சி வச்சு இங்கே இருக்கணும்னு நிர்பந்திக்கவே முடியாது.
ஆமாம்மா, நீங்கள் அதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது, கற்பனையே பண்ண முடியாது.
ஓகே. ம்.
கற்பனையை இந்தியாவில் காசு கொடுத்தா தப்பிச்சுக்கலாம், போலீஸுக்கு காசு கொடுத்தா தப்பிச்சுக்கலாம், அரசியல்வாதி ஃபோன் பண்ணி எப்போ யானை விட்டுருவார்.
ம். ம்.
அங்கே அது போன்ற செயலை செய்யவே முடியாது. மனித உரிமைகள் அங்கே முழுமையான சுதந்திரம் இருக்குது.
ஓகே. அங்கே ஜக்கி ஆசிரமத்துக்குள்ளே போனாலே தப்பிக்க முடியல.
அதனால்
தப்பிச்சு ஓடி போய் பிணமாக கிடைச்ச செய்தியெல்லாம் பார்க்குறோம். அதனால தான் அந்த கேள்வி அங்கே கேட்டேன்.
இல்லை, அந்த இந்தியாவில் எது வேண்டுமா நடக்கலாம். நீங்கள் பாருங்கள், ஹாத்ராஸில் 122 பேர் செத்து போயிட்டான்.
ம்.
மீண்டும் நடந்து போகிறான், அவன் காலில் இருக்கிற திருநூறு எடுத்து பூசிக்கிறான்.
ம்.
ஆனால் அங்கெல்லாம் அந்த நாடுகள் அப்படி பண்ண முடியாது. ஆப்பிரிக்க நாடுகளில் பண்ணலாம்.
ம்.
ஆனால் இவர் ஆப்பிரிக்க நாட்டில் போனால் இவர் உயிரோடு இருக்க முடியாது.
ஓகே.
ஆப்பிரிக்க நாடுகளில் ஒரு பீர் போத்தலுக்கு கொலை பண்ணிட்டு போயிடுவான். அங்கே சட்ட ஒழுங்கே கிடையாது, மிலிட்ரி தான் அங்கே.
ம். ஆமாம்.
அதனால் நித்யானந்தா நல்ல நாட்டை தான் தேர்ந்தெடுத்து அங்கே போய் செட்டில் இருக்கார்.
ம். சேஃப்டியான இடமா.
அவருக்கு பல ஆலோசகர் இருப்பான்ல, யாருமே தவறான ஆலோசனை சொல்ல மாட்டான்.
ம்.
நித்யானந்தா நிறைய பணம் இருக்குன்னு தெரியும்.
ம்.
நீங்கள் ஆப்பிரிக்க நாடுகளெல்லாம் நீங்கள் 24 மணி நேரமும் துப்பாக்கி தான். கடலில் போகிற கப்பலையே கடத்திட்டு போயிடுறான்.
ஆமாம்.
அதனால் நித்யானந்தா எது பாதுகாப்பான நாடு, எது மனித உரிமை காக்கப்படுகிற நாடு, இப்படியெல்லாம் பல விஷயங்களை யோசித்து தான் அவர் போய் அந்த நாட்டில் இறங்கியிருக்கார்.
ஓகே. அவருக்கு ஏது இவ்வளோ பணம் சார்? எப்படி சம்பாதிக்க?
நீங்கள் சாமியார்கள்னால பல ஆயிரம் கோடி கொட்டுது. நம்ம கல்கி சாமியாருக்கு என்ன எவ்வளோ வந்தது, ஜக்கி வாசுதேவ் எவ்வளோ வந்தது, ஏன் நம்ம மேல்மருவத்தூருக்கு என்ன வந்தது?
ம். ஆமாம்.
உண்டியலில் போட்டால் அப்படியே அவர் ரூமுக்கு போயிடுது பணம். உண்டியல் இங்கே போட்டால், எனக்கு ஒரு இலங்கை தமிழர் நண்பர், அவர் 2 லட்ச ரூபா கொடுத்து அனுப்புகிறாரு.
அவர் வீட்டுக்கு போயிடுது.
ஒரு அங்கேருந்து வந்த ஒருவர்கிட்ட நேராக கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு காலில் விழுந்து அவர் திண்ணூறு வாங்கி பேக் பண்ணி கொரியல் அனுப்புகிறார். 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு 15 பைசா திண்ணூறு.
திருநூறு.
அப்போது நீங்கள் ஆன்மீகம் என்பது மிக மிக கொடுமையானது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, எல்லா சுமையும் யார்கிட்ட கொடுக்கறது? கடவுள்கிட்ட கொடுக்குறது.
கடவுள்கிட்ட.
ஆண்டவா நீ பார்த்துக்க. இதுதான் மூட நம்பிக்கை. தந்தை பெரியார் சொல்கிறார்.
ம்.
இது மார்க்ஸ் அதான் சொல்கிறார், மதம் மக்களுக்கு ஒரு அபினுங்கிறார். அபின் போட்டால் எப்படி இருக்கும்? போதையாக இருக்கும்.
போதை.
இதுதான். அப்போது ஆன்மீகத்தை தாண்டி சிந்திக்கணும்.
ம்.
ஆண்டவனை நீங்கள் தொழுவது தவறு இல்லை. ஆனால் எல்லாமே ஆண்டவன் நீங்கள் விட்டீங்கன்னா உங்களுடைய பகுத்தறிவு வேலை செய்யாமல் போயிடும்.
ம்.
எல்லா தவறுகளுக்கும் காரணம் மனிதனை தவிர கடவுள் கிடையாது. நீங்கள் ஆன்மீகம் என்ன சொல்லுது? கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீ உன் வேலையை பார். கடவுளை என்ன செய்? மனிதன் தான் கடவுளை படைக்கிறான். மனிதன் தான், கண்ணதாசன் தான் பாடுவான், மனிதன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் செய்து இரண்டு பொம்மைகள் செய்தன தான் விளையாட.
ம்.
கடவுளே மனிதன் தானே படைக்கிறான்.
ஆமாம்.
எல்லா கோயிலுக்கும் விளக்கு எரியுறதில்லை, இருட்டாவில் கிடக்கு. பல கோயில் விளக்கத்திற்கு ஆள் இல்லையே. பல கோயிலில் தான் லைட்டு கிட்டு போட்டு பிரகாசமாக இருக்குது. சில சாமி இருட்டாகவே கிடக்க.
இந்த அறியாமையை பயன்படுத்தி சாமியார்கள் வந்து
நித்யானந்தா கோடிகளை குவிச்சிட்டார், டாலர்களை குவிச்சிட்டார்.
ம். பல்லாயிரம் கோடிக்கு அதிபதி நித்யானந்தா.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்திய அரசால் ஏன் அவர் விரட்டி அடிக்கப்படுறாரு? இங்கே ஏன் அவருக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகுது?
என்ன காரணம்னா, இங்கே ஆன்மீகம் என்பது ஒட்டுமொத்தமான ஆர்எஸ்எஸ்னுடைய குத்தகைதாரர்.
ம்.
ஆர்எஸ்எஸ்னுடைய ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் நீங்கள் போயிடணும்.
குத்தகை. ம்.
ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் நீங்கள் போகலைன்னா உங்களை எதிரியாக தான் பார்ப்பாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இவர் வந்து பிராமின் சமூகம் அல்ல, இவர் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்தவர்.
ஆமாம்.
நீங்கள் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்தவர், நீங்கள் பார்ப்பனர்களை நீங்கள் ஓவர்டேக் பண்ணக்கூடாது.
ம்.
ஒட்டுமொத்த ஆன்மீக குத்தகைதாரர்களே சங்கராச்சாரியார்கள் தான்.
ஆமாம்.
இவர் ஒரு சங்கராச்சாரியாரை ஓவர்டேக் பண்ணுறார். இதுதான் ஆர்எஸ்எஸ்க்கு இவருக்குமான சண்டை.
ம்.
ஆர்எஸ்எஸ் உடைய கட்டுப்பாட்டுக்கு போக மறுக்கிறார்.
ம்.
யோ, நீ ஓ வேலையை நான் ஏன் வேலையை பார்க்குறேன்.
இவருக்கு நாளுக்கு நாள் இங்கே பக்தர்கள் ரசிகர்கள் அதிகமாகிட்டே இருக்காங்க திருவண்ணாமலையில். ம்.
நீங்கள் ஜக்கி இருக்கார். ஜக்கி எங்கே போனாலும் ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பார்.
ம்.
ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டை மீறி எங்கேயுமே போக மாட்டார்.
செய்ய மாட்டார். ஓகே.
நம்ம கல்கி சாமியார் இருக்கார், ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாடு தான் இருப்பார். இப்படி யாராக இருந்தாலும் பிக் பாஸ் வந்து ஆர்எஸ்எஸ் தான்.
ம்.
ஆனால் நித்யானந்தா ஆர்எஸ்எஸ் உடைய கட்டுப்பாட்டுக்கு போக மாறு. நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன், நீ என்ன சொல்லுது நான் என்ன கேட்குறது, இதுதான் பிரச்சனை.
ம்.
கேட்கலைன்னா அதிகாரிகள் பூரா உங்களுக்கு எதிராக வந்துடுவான்.
ம்.
எல்லா ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டுக்கு போனால் அதிகாரிகள், ஆர்எஸ்எஸ் அதிகாரிகள் பூரா உங்களை விட்டுருவான்.
ஓகே.
ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக நீங்கள் போயிட்டீங்க, கட்டுப்பாட்டுக்கு எதிராக மீறி போயிட்டீங்கன்னா உங்களுடைய எல்லா வங்கி கணக்கும் முடக்கப்படும்.
முடக்கப்படும்.
எல்லா இல்லீகலாக என்ன இருக்கோ எல்லாமே காலி.
இப்போ அந்த ரஞ்சிதா உடனான அந்த நெருக்கமான வீடியோ கூட ஆர்எஸ்எஸோட சூழ்ச்சி தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
நீங்கள் ஆர்எஸ்எஸோட நெருக்கமாக இருந்தீங்கன்னா எதுவும் வராது.
அதாவது அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ரொம்ப நாளாக தெரியும், நம்ம கட்டுப்பாட்டில் வரலன்னு தான் அதை வேண்டும்னே அதை வெளியிட்டு அவருக்கு ஒரு அவப்பெயரை வர வச்சு.
ஆமாம் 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 ஆமாம். அதாவது லெனின் கருப்பன், லெனின் கருப்பன் அவர் தான் அதெல்லாம் வெளியே விடுறார்.
ம். கருப்பன். ம்.
அப்போ காரணம் அவருக்கு ஒரு மோட்டிவ் இருக்குது, அவருக்கு ஒரு மோட்டிவ் இருக்குது.
மோட்டிவ்.
நீங்கள் அவருடைய பெட்ரூமில் கொண்டு கேமரா வைக்கிறாங்களே, எல்லாரும் பெட்ரூமுக்குள்ளே போக முடியாதுல்ல.
ஆமாம். ம்.
அவருக்கு ரொம்ப நம்பிக்கையான ஆளாக மாறிய லெனின் கருப்பன் தான் கொண்டு பெட்ரூமில் கேமரா வைக்கிறார்.
ம்.
இப்படி தான் பல விஷயங்களை நீங்கள் யாராவது ஒருவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும்.
ஓகே.
கட்டுப்பாட்டை மீறுகிற பொழுது உங்களுக்கு பல வீடியோக்கள் வரும்.
ஓகே சார், இங்கே எனக்கு என்ன டவுட்னா, நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் தான், இவ்வளோ சர்ச்சையில் சிக்கினார், இந்த வீடியோலாம் வெளிவந்தது, பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மேலே வைக்கப்பட்டோம், அவரை சுற்றி இன்னும் அந்த பக்தர்கள் குறையாமல் இருக்காங்களே, அது எப்படி?
அது இப்போ நீங்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் அப்படிங்கிறது சர்ச்சைக்கு உண்டானது தான்.
ம்.
ஜக்கி வாசுதேவ் மேலே பல பெண்கள் இறந்து போயிடுறாங்க, பல குடும்பங்கள் கெட்டு போச்சு, பழைய கஞ்சா வழக்கு இருக்குது. இதெல்லாம் வந்த பிறகும் அவர் ஹெலிகாப்டர் தளம் போடுறார்.
ம்.
ஆதி யோகி சிவன் தன்னுடைய சிலைவை ஆதி யோகி சிவனாக படைக்கிறார்.
ம்.
மோடி வர்றாரு, அமித்ஷா வர்றாரு, அத்வானி வர்றாரு, பிரபலமான எல்லா நடிகர்களும் அங்கே வர்றாங்க.
நடிகைகள்.
அப்போது அந்த விமர்சனம் என்பது ஆன்மீகத்தில் கண்டுகொள்ளப்பட மாட்டாது, அரசியலை கண்டுகொள்ளாத மாதிரி.
ம். ஓகே.
அரசியலில் பல பல அலிகேஷன் இருக்குது.
ஆமாம்.
ஜெயலலிதா மீது இல்லாத அலிகேஷனா, கருணாநிதி மேலே இல்லாத குற்றச்சாட்டா?
ம்.
ஆனால் அதெல்லாம் தாண்டி முதலமைச்சருங்கிறது நீங்கள் அந்த மக்கள் ஓட்டு போடுறாங்களே.
ம்.
அதனால் அரசியல் ஆன்மீகமும் இந்தியாவை பொறுத்தவரை மக்கள்கிட்ட கண்டுகொள்ளப்பட மாட்டாது.
ம்.
ஏன்னா இவன் அப்படித்தானே இருக்கான். ஒவ்வொரு தனி மனிதனும் பல பலவீனங்களோடு வாழலாம்.
ஓகே. ம்.
அப்போ தலைவர்களை பார்க்கும்போது தன்னுடைய பலவீனத்தை போல் அவனும் பலவீனமான ஆளாகத்தானே இருப்பான்.
கண்டிப்பாக.
அதனால் அதை பற்றி கவலை கொள்வதில்லை. ஆனால் கவலை கொள்ளணும். இது இங்கே அமெரிக்காவை பொறுத்தவரை அமெரிக்க மக்கள் எப்படி வேணால் ஜாலியாக இருப்பான், அவனை யாரும் கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
ஆனால் தலைவன் சரியாக இருக்கணும். இங்கே மக்கள் சரியாக இருக்கான், தலைவர்கள் சரியாக இல்லை.
சரியா இல்லை.
ரெண்டுக்கு தான் வித்தியாசம்.
ம்.
நீங்கள் ஜான் கென்னடி அமெரிக்க மக்களால் நேசிக்கப்பட்ட தலைவர்.
ம்.
நீங்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளிலும் ஜான் கென்னடியுடைய படமும் இருக்கும், ஜாக்குலினோட படமும் இருக்கும்.
ம்.
இது அமெரிக்கா கல்ச்சரில் கென்னடி ஜாக்குலின் ரெண்டு பேரும் படம் இல்லாத வீடுகளே கிடையாது. கென்னடி சுட்டு கொல்லப்பட்டார்.
ஆமாம்.
சுட்டு கொல்லப்பட்ட பிறகு நீங்கள் தனிமையை வாட்டுது யாரை? ஜாக்குலினை.
ஜாக்லின்.
ஜாக்குலின் என்ன பண்ணுறாங்க, ஒரு கிரேக்க நாட்டு ஒரு பெரிய கப்பல் கம்பெனி அதிபராக அந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இரண்டாம் கல்யாணம்.
ம்.
அமெரிக்கா என்ன பண்ணா, அந்த போட்டோவை கென்னடியும் ஜாக்குலின் இருக்கிற போட்டோவை கழட்டி தெருவில் வீசிட்டான்.
ம்.
அமெரிக்காவில் இருக்க 20 கோடி மக்களும் தெருவில் என்ன கிடந்தது?
கெனடி ஜாக்லினோட படம்.
ஜாக்குலின் படம் ஏன் தூக்கி அவர் செத்து போயிட்டாரு, இவ வேற ஒருத்தி கூட போயிட்டா, தேவையில்லை தூக்கி வீசிட்டான்.
தேவையில்லை.
என்ன காரணம்? நீங்கள் தலைவர்கள் சரியாக இருக்கணும்.
ம்.
நீங்கள் அமெரிக்காவில் அதிபராக இருந்த மிஸ்டர் பில் கிளின்டன் என்ன பாடுபட்டார்?
ம். கிளின்டன்.
தன்னுடைய பெண் உதவியாளரை ஏதோ சீண்டிட்டார், ஏதோ பாலியல் ரீதியாக தொந்தரவு பண்ணிட்டாருனால கிளின்டன் பட்ட பாடை பார்த்தோமா?
ம்.
இங்கே ஒரு கவுன்சிலரை கூட இங்கே தொட முடியாது.
ஆமாம்.
அவன் 1008 சட்டம் பேசுவான். அங்கே அமெரிக்க ஜனாதிபதியை மோனிகா லெவன்ஸ்கி அந்த அம்மா என்னை பின்புறத்தை தட்டிட்டார், என்ன பாலியல் சீண்டல் பண்ணிட்டார், முத்தம் கொடுத்துட்டார், கட்டி பிடிச்சிட்டாரு, இழுத்துட்டார், அணைச்சிட்டார், இதுதான் புகார்.
ம்.
ஆனால் அமெரிக்காவில் தனி மனிதர்கள் இது பெரிய விஷயமே இல்லை.
ம்.
இது பெரிய பீச்சில் பார்த்தா நீங்கள் ஒன்றா படுத்து கிடப்பான்.
விஷயம். ஆமாம்.
ஆனால் தலைவன் சரியாக இருக்கணும்.
ம்.
இங்கே மக்கள் சரியாக இருக்கான்.
தலைவர்கள் சரியில்லை.
இதுதான். அப்போ நித்யானந்தா பொறுத்த வரைக்கும் நித்யானந்தா கோஸ்டரிகா தீவில் எப்படி வேணால் இருக்கலாம். அதை பற்றி யாரும் புகார் வந்தால் தான் வழக்கு.
புகார் வராத வரைக்கும்
ஆணோ பெண்ணோ புகார் வந்தால் தான் வழக்கு.
வழக்கு.
அதே மாதிரி ட்ரக்ஸு பாவித்தால் அந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுவார். மீதி எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம்.
ம். செய்து கொள்ளலாம். ஓகே, மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.